ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனம், அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாயிருந்தார். உலகத்தை படைத்த ஆண்டவர் நீங்களும் நானும் ரட்சிக்கப்படும்படியாய், நீங்களும் நானும் ஆசீர்வதிக்கப்படும்படியாய் மனிதர்களால் அசட்டை பண்ணப்பட்டார், மனுஷர்களால் புறக்கணிக்கப்பட்டார், துக்கம் நிறைந்தவராய் இருந்தார் என்று நாம் வாசிக்கிறோம். ஒருவேளை இந்த நாட்களில் நீங்கள் கூட, நான் இவ்வளவு நன்மைகள் செய்து கொண்டிருக்கிறேன், என் குடும்பத்தாரால் நான் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறேன், நான் வேலை செய்கிற ஸ்தலத்தில் நான் அசட்டை பண்ணப்படுகிறேன், நானும் பாடு அனுபவித்து கொண்டிருக்கிறேன் என்று நீங்கள் இருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். இயேசு அதன் பாதை வழியாக கடந்து சென்றவர். அவருக்கு தெரியும் புறக்கணிப்பு என்னவென்று, அவருக்கு தெரியும் அசட்டை பண்ணப்படுதல் என்னவென்று. அவர் ஒரு நாள் பிதா உயர்த்தினது போல இயேசுவும் உங்களை உயர்த்துவார். கர்த்தருக்கு காத்திருங்கள். ஆமேன்.